அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஹர்ரம் மாதமும் ஆஷுரா நோன்பும். இதை பற்றி தான் இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முஹர்ரம் மாதம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய இஸ்லாமிய கேலண்டரில் முதல் மாதமாக நம்ம கணக்கிடப்படுறது முஹர்ரம் மாதத்தை வைத்து தான். இப்போ எப்படி ஆங்கில காலண்டரில் வந்து நம்ம ஜனவரியை நம்ம வந்து முதல் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளோட இஸ்லாமிய கேலண்டரில் முதல் மாதம் வந்து முஹர்ரம் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு வருஷத்தில் வந்து 12 மாதங்கள் இருக்கும். அதே மாதிரி தான், அதாவது ஆங்கில கேலண்டராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹிஜ்ரி இஸ்லாமிய கேலண்டராக இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் அப்படின்னாலே 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களில் அல்லாஹ் தஆலா தன்னோட திருமறையில் 4 மாதங்களை வந்து புனித மாதமாக அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்கிறான். அந்த புனித மாதங்கள், அந்த 4 புனித மாதங்களில் ஒன்று தான் முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதம் ஏன் இப்படி சிறப்பு வாய்ந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முஹர்ரம் மாதம் அப்படிங்கிறது ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து அல்லாஹ்வின் மாதம் அப்படின்னும் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறார்கள். இந்த முஹர்ரம் மாத நோன்பின் சிறப்பு என்ன, இந்த நோன்பு ஏன் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இன்ஷால்லா இன்றைக்கி பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு யாதெனில் அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பாகும். கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு அடுத்தபடியாக சிறந்த தொழுகை இரவு தொழுகை தஹஜ்ஜத் ஆகும். இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதையும் எப்படி சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹ்வின் மாதமான முஹர்ரம் மாத நோன்பு தான் ரமலான் மாதத்துக்கு அடுத்த ஒரு சிறந்த நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹதீஸின் மூலம் நமக்கு 2 விஷயம் வந்து தெரியப்படுது. அடுத்தது, ஒரு வருட சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த நோன்பு அமையுது அப்படின்னும் தெரியுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபு கத்தாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஆஷுரா முஹர்ரம் 10வது நாளில் நோன்பு நோற்பது குறித்து வினவப்பட்டது. அதற்கு அது கடந்த ஆண்டின் பாவ பரிகாரமாகும் என நபி அவர்கள் கூறினார்கள். அந்த முஹர்ரம் 10வது நாள் ஆஷுரா நோன்பு நோற்பதற்கு என்ன சிறப்பு இருக்குது, என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முந்தைய ஓராண்டிற்கு பாவ பரிகாரமாக அமைகிறது. நம்ம போன வருஷம் ஃபுல்லாக என்ன நம்ம சிறு சிறு பாவங்கள் செஞ்சுருக்கோமோ அந்த பாவத்துக்கு பரிகாரமாக இந்த ஒரு நாளில் நோன்பு நோற்கும் போது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது.
ஆரம்பத்தில் நபி அவர்கள் நோற்குமாறு கட்டளையிட்ட நோன்பு, அதாவது அறியாமை காலத்திலும் ஆஷுரா நோன்பு கட்டளையிடப்பட்டிருக்கு, வச்சுருக்காங்க, மக்கள் எல்லாரும் வச்சுருக்காங்க. நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறியாமை காலகட்டத்தில் ஆஷுரா நோன்பு வைக்கப்பட்டிருக்கு. அதற்கு உதாரணமான ஒரு ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அறியாமை காலத்தில் குரேஷியர் ஆஷுரா தினத்தில் நோன்பு நோற்று வந்தனர். ரமலான் நோன்பு கடமையாக்கப்படும் வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆஷுரா நோன்பு நோற்குமாறு கட்டளையிட்டார்கள். ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட பின்னர் ஆஷுரா நாளின் நோன்பை நோற்க விரும்புகிறவர் அதை நோற்கட்டும், விட்டுவிட விரும்புபவர் அதை விட்டுவிடட்டும் என கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1893வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பு ஆஷுரா நோன்பு நீங்கள் கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வச்சுருக்காங்க, மக்களையும் வைக்குமாறு கட்டளையிட்டிருக்காங்க. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த நோன்பை நோற்க விரும்புகிறவர் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நீங்கள் இதை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஷுரா நோன்பை ஜாயிஸாக கருதப்பட்டிருக்கு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் நோன்பு நோற்றார்கள். அதில் நோன்பு நோற்குமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார்கள். ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதும் ஆஷுரா நோன்பு கட்டாயம் என்பது கைவிடப்பட்டது. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1892வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறியாமை காலத்தில் நோற்கப்பட்ட நோன்பு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் முஹர்ரம் 10வது நாள் ஆஷுரா குறித்து பேசப்பட்டது. அப்போது அது அறியாமை காலத்தார் நோன்பு நோற்ற தினமாகும். உங்களில் அன்றைய தினம் நோன்பு நோற்க விரும்புகின்றவர் நோன்பு நோற்கட்டும், விரும்பாதவர் நோன்பை விட்டுவிடட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் 2073வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த முஹர்ரம் 10வது நாளில் இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காபாவுக்கு புதிய திரை சீலை மாற்றப்படும் நாளாக அந்த நாள் இருந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் மக்கள் ஆஷுரா முஹர்ரம் 10ஆம் நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். அதுதான் காபாவுக்கு புதிய திரை சீலை போர்த்தப்படும் நாளாக இருந்தது. அல்லாஹ் ரமலான் நோன்பை கடமையாக்கிய போது யார் ஆஷுரா நோன்பு நோற்க விரும்புகிறாரோ அவர் அதை நோற்றுக்கொள்ளட்டும், யார் அதை விட்டுவிட விரும்புகிறாரோ அவர் அதை விட்டுவிடட்டும் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1592வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைத்தார்கள். ஆஷுரா நோன்புல அன்னைக்கு இருந்த அறியாமை கால மக்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைத்திருக்காங்க. எப்படி? ருபையு பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் 10ஆம் நாள் ஆஷுரா தினத்தன்று காலையில் மதினா புறநகரங்களில் உள்ள அன்சாரிகளின் கிராமங்களுக்கு ஆள் அனுப்பி, இன்று யார் நோன்பு நோற்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தின் எஞ்சிய நேரத்தை நோன்பிருந்து நிறைவு செய்யட்டும். யார் நோன்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவர் நோன்பை தொடரட்டும் என்று அறிவிக்க செய்தார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்நாளில் நோன்பு நோற்கலானோம். எங்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க செய்வோம். கம்பளியால் ஆன விளையாட்டுப் பொருட்களை அவர்களுக்காக நாங்கள் தயார் செய்து அவர்களில் ஒருவன் பசியால் உணவு கேட்டு அழும்போது நோன்பு துறக்கும் நேரம் வரும் வரை அவர்கள் பசியை மறந்திருப்பதற்காக அவர்களிடம் அந்த விளையாட்டுப் பொருட்களை கொடுப்போம். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 1960வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி அவர்கள் சிறப்பித்து நோற்ற ஒரு நோன்பு அப்படின்னு சொல்லிட்டும் இந்த நோன்பை வந்து நம்ம சொல்லலாம். அதற்கு உதாரணமான ஒரு ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஆஷுரா எனும் இந்த முஹர்ரம் 10ஆம் நாளையும் ரமலான் எனும் இந்த மாதத்தையும் தவிர வேறு எதையும் ஏனையவற்றையை விட சிறப்பாக தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 2006வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூசா அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாளில் நோன்பு நோற்றிருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்தபோது யூதர்கள் ஒரு நாளில் நோன்பு நோற்பதை கண்டார்கள். ஆஷுராவுடைய மொஹரம் 10வது நாளில் யூதர்கள் நோன்பு நோற்று வந்ததை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். யூதர்கள், இது மாபெரும் நாள், மூசா அலைஹிவஸல்லம் அவர்களை இந்த நாளில்தான் அல்லாஹ் காப்பாற்றினான், ஃபிரௌனின் கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்தான். ஆகவே மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் நோன்பு நோற்றார்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களை விட மூசா அவர்களுக்கு மிக நெருக்கமானவன் என்று கூறிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று தம் தோழர்களையும் கூடுதலான நோன்பு நோற்கும்படி ஆணையிட்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 3397வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நாளில் நோன்பு நோற்க முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மூசா அலைஹிவஸல்லம் அவர்களை அல்லாஹ் தாலா காப்பாற்றிய நாள், அதாவது அந்த ஃபிரௌன் அப்படின்ற ஒரு கொடுங்கோல் மன்னனிடமிருந்து மூசா அலைஹிவஸல்லம் அவர்களை காப்பாற்றியதனால மூசா அலைஹிவஸல்லம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு வச்சுருக்காங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? மூசா அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் நாங்களும் அவர்களுக்காக நாங்கள் நோன்பு வைப்போம். அந்த நாளை வந்து சிறப்பிக்கும் விதமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்களும் நோன்பு நோற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நோன்பு வச்சுருக்காங்க. நம்மளையும் அவர்களுடைய உம்மத்தினையும் அவர்களோட வாழ்ந்த சஹாபாக்களையும் நோன்பு நோற்கும்படி சொல்லியிருக்காங்க. முஹர்ரம் 9வது நாள் நோன்பு நோற்கணுமா இல்லை 10ஆம் நாள் நோன்பு நோற்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா நாளில் தாமும் நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்று என்று வினவினர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் 9வது நாளில் நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள்.
ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் 2088வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது முஹர்ரம் நாள் அப்படிங்கிறது ஆஷுரா தினம். அந்த ஆஷுரா தினத்தில் நம்ம என்ன பண்ணணும், 10ஆம் நாள் மட்டும் நோன்பு நோற்கலை, ஒன்பதாவது நாளையும் சேர்த்து நம்ம முஹர்ரம் 9, 10 இரண்டு நாட்கள்லையுமே நம்ம வந்து நோன்பு நோற்கணும். அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து ஒவ்வொருவரும் 9, 10 இரண்டு தினங்களையுமே நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஆஷுரா நோன்பை வந்து நம்ம வச்சு இந்த ஆஷுரா நாளை பயனுள்ள வகையில் இதனுடைய சிறப்புகளை வந்து நம்ம பெற்று பயனுள்ள வகையில் இந்த நாளை வந்து கழிக்கக்கூடிய மக்களாக நம்ம வந்து இருக்கணும். ஏன் அப்படின்னு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஷுரா நாளில் வந்து எப்படி கடமையாக்கப்பட்டிருக்கு, எதனால் இந்த நோன்பு நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்றத நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த ஹதீஸின்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அல்லாஹ் தாலாவை சந்திக்கும் போது நம்மளுடைய மீசான் தராசில் நன்மையோட எடை கனமானதாக சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்குமே தந்த அருள் புரியணும். ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.